வணக்கம் நண்பர்களே, இது உண்மையோ ஆராய்க. இந்த சேனலில் நம்ம இலுமினாட்டி அப்படிங்கிற அரச குடும்பத்தை பற்றி நிறையா விடயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நெடுவாசல் மீத்தேன் எதிர்ப்பு போர். மீத்தேன் திட்டத்தை பற்றி நான் சில விடயங்கள் சொல்லிடுறேன். மீத்தேன் திட்டம் வேற, ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேற இல்லை. மீத்தேனுடைய வேதியியல் பேர் தான் ஹைட்ரோ கார்பன். அடுத்ததாக நெடுவாசலில் மட்டும் இவங்க வந்து மீத்தேன் எடுக்க போகிறதில்ல, தமிழகம் முழுக்க நூற்றுக்கணக்கான இடங்களில் எடுக்கிறதுக்கு திட்டம் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து இதை பற்றி மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து பல ஆண்டுகளாக போராடின தமிழகத்தில் இயற்கை விவசாயத்தை மீட்டெடுத்த தமிழர்களின் பெரியார் நம்மாழ்வார் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Democracy is by the people, for the people, of the பீப்புள்னு சொன்னீங்கல்ல. மக்களால் ஆளப்படணும், மக்களுக்காக ஆளப்படணும், மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டு ஆளப்படணும்னு சொன்னீங்க. மக்களுக்கு தான் கையில் இருக்கிற ஓட்டை போட்டு ஒரு சில ஆளுகளை அங்கே அனுப்பிச்சி வைக்கிறோம். அப்போ அங்கே இருக்கிறவன் இந்த இந்த இதுக்காக இதை பேசணுமா? பாராளுமன்றத்தில் என்னைக்காவது பேசியிருக்காங்களா? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இப்படி ஒரு மோசமான ஒப்பந்தம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு மத்திய மந்திரிகள் யாராவது மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா? பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா? அப்போ தமிழ்நாட்டில் சோறு இல்லாமல் போகணும், தண்ணி இல்லாமல் போகணும்னா இது தமிழ்நாடே பஞ்சத்தில் சுருண்டு போயிடும், பாலை பாலை நிலமாயிடும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வேளாண் கல்லூரியில் இங்கிலீஷில் பாடம் நடத்துகிறான். அதில் படிக்கிறவன் எந்த மக்களுக்கு எப்படி யோசனை சொல்லுவான்? அதே மாதிரி தான் இந்த மீத்தேன் விவகாரத்தையும் சொன்னாங்க. முன்னாடியே தான் கேஸு கேஸுன்னு உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் பிரபலியம் ஆகி போச்சு இல்லை. காரில் பெட்ரோல் ஊற்றுறதுக்கு பதிலாக கேஸ் டேங்கை பின்னாடி வச்சு இணைச்சிட்டு அவன் காரை ஓட்டிக்கிட்டு போகிறான்ல.
எங்கேயாவது போனால் அப்படியே ஆக்சிடென்ட் ஆகி எவ்வளோ நியூஸ் வருது.
ஆ நம்ம அடுப்படிக்கிறோம்ல. கேஸுங்கிறதும் இங்கிலீஷ் தான். ஆனால் கேஸு பழக்கமான இங்கிலீஷு, மீத்தேன் பழக்கமில்லாத இங்கிலீஷு. அந்த பழக்கமில்லாத வார்த்தையை வந்துட்டு வெளியில் விட்டு அதை நாமளாக விழிச்சுக்கிட்டு அதை திறந்து பார்த்து எடுத்த மக்கள்கிட்ட சொன்ன பிறகு தான் எல்லாரும் இதை பற்றி இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு. அப்போ நாம் அடுப்பரிக்கிறது. ஆனால் இதை பூமிக்கு அடியிலேருந்து தான் எடுக்கணும்னு நம்ம ஒன்றும் அவசியம் இல்லை, சரிதானா? ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு சாண எரிவாயு கலன் கட்டி கொடுத்துடுறது. மாடு போடுற சாணியெல்லாம் தண்ணியில் கரைச்சி உள்ளே ஊற்றிடுறது. அது மத்தியில் இருக்கிற சின்ன குழா வழியாக அடுப்படிக்கு கொண்டு வந்துட்டோம்னா அதிலே நம்ம அடுப்பரிக்கலாம், லைட்டு போடலாம், காத்தாடி சுற்றலாம், மோட்டார் ஓட்டலான்ட்டு. அப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு எரிசான கிணறு போட்டோம்னு சொன்னால் இந்த பூமிக்கு அடியிலேருந்து எடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க பாருங்க. எப்படி நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஐநூறு அடியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி வரையிலும் இருக்கிற தண்ணி, உப்பு தண்ணியெல்லாம் இறைச்சி வெளியில் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மீத்தேன் எடுக்கணும். இவ்வளவு சிரமம் இதில் இல்லையே. எல்லார் வீட்லேயும் மாடு இருக்குது, எல்லார் வீட்லேயும் நம்ம சாணியோடு தான் பழகிட்டு இருக்கோம். இப்படி காயம்படுதுன்னா அந்த சாணி எடுத்து தடவுனோம்னா நின்று போச்சு, ரத்தம் ஓடுறது நின்று போச்சு. ஆக ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டம் போதும் ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் சாண எரிவாய்க்காலம் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் மீத்தேன் வந்துடும், எல்லாருக்கும் கேஸ் வந்துடும். அது இப்படி பூமியை தொலைச்சி எடுக்கிறத விட மிக அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் இதை கீழே எடுக்கிறாங்கன்னு சொன்னால், ஐயாயிரம் கோடி ரூபா அவன் அரசாங்கத்துக்கு கொடுக்குறான், ஆறு லட்சம் கோடி ரூபா அவன் லாபம் எடுத்துகிட்டு போகிறான். அவனுக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக தான் நமக்கு மந்திரி சபை இருக்குதா? அவர் தான் நம்ம மந்திரியா? அதுக்காக தான் பாராளுமன்றத்துக்கு நம்ம ஆளுகளெல்லாம் அனுப்பிச்சி வச்சோமா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய கஷ்டம் இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்குது. கிட்டத்தில் இந்த உச்ச நீதிமன்றம் அப்படி விழிச்சுக்கிடுச்சு. சரிண்ணா, அது இதுவரையிலும் பூமிக்கு அடியில் இருக்கிறதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டான் உச்ச நீதிமன்றத்தில். பூமிக்கு அடியில் இருக்கிறதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு அரசியல் சாசனத்தில் எந்த இடத்துலையும் இல்லை. இப்போ இவன் முப்பது அடி விட்டத்தில் ரெண்டாயிரம் அடிக்கு கீழே தள்ளி அங்கேருந்து பக்கவாட்டில் பத்து பதினஞ்சு குழாய்களை நீட்டி விடுவான். நம்ம முப்பது அடி முப்பது அடியில் ஒரு கிணறு வெட்டுறோம்னு வச்சுங்களேன், போதிய தண்ணி வரலன்னா சைடு குழா போட மாட்டோம். அதே மாதிரி தான் இப்போ ஒரு போர் இருக்குது, எட்டங்குள்ள போர் இருக்குது. போரை சுவிட்சை தண்ணின்னா தண்ணியாக கொட்டுது. அந்த போர்லேருந்தா தண்ணி வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க? இல்லை, சுற்றி இருக்கிற தண்ணியெல்லாம் உள்ளே வாங்குது. அப்போ இவன் ரெண்டு முக்கால் ஏக்கரை மட்டும் வாங்கிக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு குழாய்களை விரிச்சு விட்டு எல்லாத்தையும் உறிஞ்சிடான்னு வச்சுங்களேன். அது மகா திருட்டு. அடுத்தவன் நிலத்தை கீழே இருக்கிற சொத்தெல்லாம் திருடிக்கிறது வேலை. சரிதானா? அதனால் இது எந்த நீதிமன்றத்துலையும் இது நிற்காது. எந்த ஜட்ஜுக்கிட்டையும் யாரும் போய் சேரலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆஃபீஸர்களெல்லாம் பண்ணணும். நம்ம என்ன செய்யணும்? ஒரு வழக்கறிஞர் குழு ஒன்றை ஏற்படுத்திக்கிட்டு தொடர்ந்து இதுகளில் என்ன லீகல் ஆஸ்பெக்ட் இருக்குது, எது எக்ஸ்ட்ரா லீகல் ஆஸ்பெக்டில் என்ன செய்யலாம், இதை கொஞ்சம் நம்ம தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவன் எங்கே வந்தாலும் எதுக்கு வந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ சொன்னாங்க, சுற்றி கம்பா ஊனி அதில் வந்து இந்த கொடி கட்டியிருக்கான்னு சொன்னாங்க. எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு குச்சியையும் கொடியும் பிடிங்கிட்டு வந்து ஒரே இடத்துல போட்டு தீயை ஊற்றி கொளுத்துனீங்கன்னா இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் அதை படமாக எடுத்துக்கிட்டு அப்படியே தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்களுக்கு காட்டுவாங்க. முன்னாடியே கெயில் நிறுவனம் எங்கெல்லாம் ஓட்டை போடுறானோ ஓட்டை போட்டு அதில் என்ன இருக்குன்னு சோதிக்கிறதுக்காக உள்ளுக்குள்ளே வெடி குண்டை வச்சு வெடிக்கிறாங்க. அது பூமியில் பிளவுகள் உண்டு பண்ணிட்டு மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே போயிடுது, நிலத்தடி தண்ணி இல்லாமல் போகுது. ஒரு பொடி குழாயை உயரமாக வச்சு விட்டு அதில் காற்று அதில் வெளியில் விட்றாங்க, அது தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் கட்சி சாராத தலைவர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த திருவாரூர் மாவட்டத்தில் எங்கெல்லாம் கெயில்காரன் இது மாதிரி குழா வச்சு விட்டு போகிறானோ அங்கெல்லாம் மூணு வருஷமாக மழையே இல்லை, மேலேருந்து மழை கிடையாது, கீழே இருக்கிற தண்ணியையும் வெடி வச்சு கீழே கிளப்பி விட்ருவான். இதுலேயும் என்ன பண்ண போகிறான், முப்பத்தஞ்சு வருஷம் மீத்தேன் எடுத்துட்டு நூறு வருஷம் நிலக்கரி எடுக்க போகிறான். நெய்வேலியில் இருக்கிறத விட தரமான நிலக்கரியான், அதை விட இன்னும் அளவில் அதிகமாகவும் இருக்குதான். இங்கேருந்து ராமநாதபுரம் வரலும் இருக்குதான். ஒட்டு மொத்த தமிழ்நாட்டை பாலைவனமாக்கக்கூடிய ஒரு திட்டம் பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. இதை வந்து வேற யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, மக்கள் மட்டும்தான் தடுத்து நிறுத்த முடியும். மக்கள் குரலே மகேசன் குரல்.
நமது பெரியார் ஐயா நம்மாழ்வார் என்ன சொன்னாருன்னு கவனிச்சிங்கல்ல, மக்களால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும். இப்போதைக்கு நமக்கு ஒரு உடனடி தீர்வு தேவை. அவங்க வந்து இந்த வேலைகளை நிறுத்தணும். அதுக்கு வந்து நம்ம தெருவில் இறங்கி அரசுக்கு எதிராக போராடி ஆகணும். அப்படின்னா வந்து நமக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். ஆனால் திருப்பி வருவாங்க, வேறு பெயர்லேயோ வேறு ஏதோ ஒரு திட்டத்திலேயோ வருவாங்க. அதுக்கு என்ன தீர்வுனா நிரந்தர தீர்வு. அதுவும் ஐயா நம்மாழ்வார் சொன்னது தான். வீட்டுக்கு வீடு மீத்தேன் தயாரித்தோம்னா அவங்களால வியாபாரம் செய்ய முடியாது. மீத்தேனை வியாபாரம் செய்ய முடியாட்டா அதை அவங்க உற்பத்தி செய்ய மாட்டானுங்க, எங்கேருந்தும் எடுக்கவும் மாட்டானுங்க. இதுதான் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிற தற்சார்பு வாழ்க்கை. நமக்கு தேவையானதை நம்மளே உருவாக்கிக்கிறோம். ஒவ்வொரு வீடுகள்லேயும் மீத்தேன் தயாரிக்கும் போது அதிக விலை கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்க வேண்டாம். இதனால வந்து அவங்க கேஸை தயாரிக்க தேவையில்லை, எங்கேயோ இருந்து எடுக்க தேவையில்லை. மின்சாரம் நாமே உருவாக்கி கொள்ளலாம். அணு உலை தேவையில்லை, அனல் மின் நிலையம் தேவையில்லை, நிலக்கரியை தோண்ட தேவையில்லை. இந்த அளவுக்கு நம்ம வந்து பாதுகாப்பாக வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அதுதான் தற்சார்பு வாழ்க்கையுடைய சிறப்பு. இது வந்து இலுமினாட்டிகளிடமிருந்து நம்மளை காப்பாற்றும், இது வந்து நம்மளை சுதந்திரமாக்கும். ஆனால் இது தற்காலிகமானது தான். அதை பற்றி கடைசியில் பார்ப்போம்.
நெடுவாசல் மட்டும்தான் பிரச்சனையானா இல்லை. இதே நேரத்தில் நமக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே இருக்கும் அணு உலைகள், புதிதாக வர காத்திருக்கும் அணு உலைகள், அனல் மின் நிலையங்கள், நமது நதிகளான நீர் ஆதாரங்களை குறிவைத்து இங்கே வந்து ஆரம்பிக்கப்படும் வெளிநாட்டு நிறுவனங்கள், அவங்க தண்ணியை ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நமது மணல் கொள்ளை போகிறது, ஒரு பக்கம் கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, ஒரு பக்கம் நமது மழை காணாமல் போயிட்டு இருக்கு, நமது குழந்தைகளுக்கு கட்டாயமாக தடுப்பூசி போட்டு வராங்க. அதுக்கடுத்து இந்திய அரசு தனது மக்களுக்கு செய்த மிகப்பெரிய தேச துரோகம். இங்கே உண்மையில் அரசாங்கங்கள் தான் தேச துரோகம் பண்ணுது, அரசியல்வாதிகள் தான் தேச துரோகம் பண்ணுறாங்க, மக்கள் இல்லை. அந்த தேச துரோகம் என்னன்னா, வேர்ல்டு ட்ரேடிங் ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் பன்னாட்டு நிறுவனங்கள், இலுமினாட்டி நிறுவனங்களுடைய கையாட்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த அமைப்பில் பேசுவானுங்க. என்னதை பற்றி பேசுவானுங்கன்னா, உலகத்தில் வந்து ஒவ்வொரு நாடுகள்லையும் எப்படி வணிகம் செய்யலாம், வணிகம் செய்வதற்கு தடையாக உள்ளவற்றை எப்படி நீக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து அரசாங்களுடைய பிரதிநிதிகளும் இருப்பாங்க. அதன்படி நம்ம நாட்டிலேருந்து ஒன்று போயிருக்கு. போய் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு இதில் கையெழுத்து போட்டு வந்திருக்கு. அது என்ன விடயம்னா, விவசாயிகளிடமிருந்து நேரடியாக எந்த பொருளையும் அரசு கொள்முதல் செய்யக்கூடாது. அடுத்ததாக என்னென்னா, அரசு மக்களுக்கு எதையும் இலவசமாக கொடுக்கக்கூடாது. அதாவது ரேஷன் கடைகளை இழுத்து மூடணும், அரிசி பருப்பு கொடுக்கக்கூடாது. இதனால் எவ்வளவோ கிராம மக்கள், எவ்வளவோ ஏழை மக்கள் பாதிக்கப்பட இருக்காங்க. அவங்க சாவறதை பற்றி இவங்க நிச்சயமாக கவலைப்பட மாட்டாங்க. பொருளை வந்து நீங்கள் கடையில் வாங்குங்க, நாங்கள் மானியத்தை உங்களுடைய வங்கி கணக்கில் போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வங்கி கணக்கு எதுக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். அந்த காணொலியுடைய பெயர் பணமற்ற பொருளாதாரத்தை நோக்கி இந்தியா. அதை பார்த்தீங்கன்னா எதுக்காக வங்கி கணக்கு அப்படிங்கிறது புரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, விவசாயத்தை அவங்க நேரடியாக இந்தியாவில் செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளை எல்லாரையும் இப்போ படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாரையும் அதில் வேலைக்கு சேர்ப்பானுங்க. நம்மளை வந்து கடைசி வரைக்கும் அடிமையாக வச்சுருக்க மிகப்பெரிய முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள்லையும் நம்ம யாரை எதிர்த்து போராடுறது? அரசாங்கமும் அவங்களுக்கு சார்பாக தான் செயல்படுது, அவங்களாலே உருவாக்கப்பட்டது அது. அதுக்கப்புறம் நீதித்துறை, அதுவும் அவங்களுக்கு சார்பாக தான் செயல்படுது. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ சொல்லுங்கள், நம்ம யாருக்கு எதிராக போராடுறது, என்ன செய்யறது, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு? சுற்றி சுற்றி ஒவ்வொன்றா வந்துகிட்டே தான் இருக்க போகுது. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத கீழே எழுதுங்க. இவங்களுக்கு எதிராக என்ன தான் செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு புரியலை. தற்போதைக்கு நம்மளை நாமளே தற்காத்து கொள்கிற வழி என்னென்னா தற்சார்பு வாழ்க்கை முறை. எல்லாத்திற்குமான மாற்றை நம்ம உருவாக்கணும். இந்த மீத்தேன் வாயுவை வீட்டில் உருவாக்குற மாதிரியே அவங்களே வணிகம் செய்ய விடக்கூடாது. அப்படின்னா நம்ம சுதந்திரம் அடைவோம். ஆனால் இது கூட தற்காலிகமானது தான். இலுமினாட்டிகள் ஒரு இடத்த பிடிக்கணும்னா வணிகத்தின் வழியாக உள்ள நுழைஞ்சு தான் அவங்கள கட்டுப்படுத்துவாங்க. அதுவே ஒரு இடத்துக்குள்ள உள் நுழைஞ்சு வணிகம் செய்ய முடியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இனத்தை மொத்தமாக அழிச்சிருவாங்க. அதுதான் வரலாற்றில் அவங்க செஞ்சுருக்கிறது.
இப்போ நான் கடைசியாக சொன்னதை வந்து மனசில் வச்சுக்காதீங்க, மறந்துடுங்க. அப்போ தான் வந்து சரியான நோக்கோடு நம்மளால் நகர்ந்து போக முடியும். இப்போ வந்து நம்ம பண்ண வேண்டியது உடனடி தீர்வுகளுக்காக ஒவ்வொன்றையும் எதிர்த்து எதிர்வினையாற்றி செயல்படணும். அதே நேரத்தில் நம்மளை தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி நகர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்கணும். முதல்ல வந்து நம்மளை தற்காத்து கொண்டு வலுப்படுத்தும், அதுக்கப்புறம் அவங்களை எப்படி எதிர்ப்பது அப்படிங்கிறத சிந்திக்கலாம். மீத்தேன் பிரச்சனையை பேச ஆரம்பித்து நம்மளோட மொத்த பிரச்சனையும் பேசி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவிங்க. வாங்க இப்போதைக்கு போராட போகலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதோடு அந்த காணொலியை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல காணொலிகள் வர இருக்குது. அதை உடனுக்குடன் பார்க்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து காணொலி போட்ட உடனே தெரிஞ்சிடும். உடனே நீங்களும் வந்து பார்த்துடலாம். நன்றி.